பல பிரசித்தி பெற்ற புராதன திருக்கோயிலில் ஒன்றான ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயில். ஆடவல்லீஸ்வரர் கோயில் ஈசன் தென்திசை நோக்கி இருப்பதனால ஒரு சிறப்பான ஒரு தனி சிறப்பாக கருதப்படுகிறது. மேலும் பிரம்ம தீர்த்தம், அதாவது குருவுக்கே சாப விமோசனம் அளித்த இந்த பிரம்ம தீர்த்தம் குருவிற்கு இழந்த தவ வலிமையை கொடுத்ததுனால இந்த தலம் ஒரு சிறந்த குரு பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. மேலும் தீராத வியாதிகள் தீர, சந்தான பாக்கியத்துக்கு, திருமண தடை நீங்கிறதுக்கெல்லாம் இந்த திருக்கோயிலில் பிரார்த்திச்சுண்டு, ஈசனை பிரார்த்திச்சுண்டு, மேலும் பிரம்ம தீர்த்தத்தை வணங்கி, அம்பிகை பார்வதி அதாவது பிரகன்நாயகியை வணங்கி, அங்கே இருக்கிற பிள்ளையார் அப்புறம் நாகராஜாக்கெல்லாம் வணங்கிண்டு, வன்னி மரத்தையும் வணங்கி ஒரு என்ன பரிகாரம் செய்யணுமோ அதை செஞ்சால் கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம். மேலும் இங்கே வன்னி மரம் தான் ஒரு சிறப்பு. அம்பாள் பார்வதி வன்னி மரத்திலிருந்து பூஜை செய்து ஈசனை வழிபட்டதுனால வன்னி மரம் ஒரு சிறப்பான ஸ்தல விருட்சமாக கருதப்படுகிறது.
ஈசன் தென் திசை நோக்கி இருப்பதனால பித்ருக்களுடைய அருளாசியும் ஈசனோட அருளாசியும் கிடைக்கப்பெறும் இந்த தலத்தில்.
பல்வேறு ஆலய திருப்பணிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. அதன் விவரங்கள் வருமாறு. 101 அடி உயர ராஜகோபுரத்திற்கு தேக்கு மரக்கதவு செய்ய வேண்டும். மேலும் 101 அடி உயர ராஜகோபுரத்திற்கு பஞ்சவர்ணம், அதாவது 5 வண்ணம், 5 கலர் பெயிண்டிங் தீட்ட வேண்டும். மேற்கு கோபுரத்திற்கு பஞ்சவர்ணம் தீட்ட வேண்டும். மேலும் மேற்கு கோபுரத்திற்கு வேங்கை மரக்கதவு செய்ய வேண்டும். திருக்கோயிலின் 5 சன்னதிகளுக்கு விநாயகர், முருகர், ஆடவல்லீஸ்வரர், பிரகன்நாயகி, காமாட்சி அம்மன் சன்னதிகளுக்கு தேக்கு மரக்கதவு செய்ய வேண்டும். திருக்கோயிலின் சன்னதிகளில் உள்ள தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்த அபிஷேக நீர் சென்றடைய தொட்டி அமைக்க வேண்டும். புனித தீர்த்தமான பிரம்ம தீர்த்த குளத்திற்கு சுற்றுச்சுவர் அமைக்க வேண்டும். மேலும் பிரம்ம தீர்த்த குளத்தை சுத்தப்படுத்த வேண்டும். கருங்கல் தரைக்கல் திருப்பணி.